Swaran Arya Art YouTube அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்கறது வந்து ஹோலி பண்டிகை, அதனை பற்றிய ஒரு சிறு தகவல் பாருங்க. Happy Holi, Holi ஹே. இது வந்து மார்வாடிகளுடைய மிக முக்கியமான பண்டிகையாகும். Holi festival of colours, வண்ணங்களின் திருவிழா என்று அழைக்கப்படும் ஹோலி இந்தியாவின் முதல் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாகும். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் பூர்ணிமா, அதாவது பௌர்ணமி நிறைமதி நாளில் இது கொண்டாடப்படுகிறது. இப்போது வட இந்தியர்கள் மட்டுமல்லாமல் உலகளாவிய பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக மார்வாடிகள் எங்கு நிறையா இருக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து ரொம்ப பிரசித்தியாக கொண்டாடப்படுகிறது. இதனை பற்றி ஒரு சிறிய புராண கதை உள்ளது. ஹிரண்ய கசிபு என்கிற அசுர அரசனுக்கு பிரகலாதன், அவனும் வந்து விஷ்ணு பக்தன் என்ற மகனும் ஹோலிகா என்கிற சகோதரியும் இருந்தனர். ஹிரண்ய கசிபுவும் ஹோலிகாவும் அந்த பிரகலாதனை அழிக்க முயன்றனர். ஆனால் இருவரும் பிரகலாதனை தீயில் உட்கார வைத்து கொல்ல முயற்சி செய்தனர். ஆனால் அவன் விஷ்ணு பக்தனாகிய பிரகலாதன் மிகவும் பிரார்த்தித்து கொண்டான். அதனால் ஹோலிகா தீயில் கரிந்து விட்டாள். இதனுடைய நமக்கு வந்து என்ன விளக்குது அப்படின்னா, நல்லவை தீமையின் மேல் வெற்றி பெறும் என்கின்ற தத்துவத்தை விளக்கும் விதமாக ஹோலி கொண்டாடப்படுகிறது. ஹோலியை வந்து எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்ற அந்த முறை பார்த்தோம்னா, ஹோலிகா தகனம். ஹோலி பண்டிகையின் முதல் நாள் வந்து மரப்பொருட்கள், குச்சிகள் இதையெல்லாம் சேர்த்து வைத்து ஒரு பெரிய அழிப்பு சுடர், அதான் போன் ஃபயர், அதை வைத்து அவங்க வந்து எரிப்பாங்க. இது ஹோலிகாவின் அழிவையும் தீமையின் மீது நல்லதின் வெற்றியை குறிக்கிறது. மக்கள் அக்னியை சுற்றி பிரார்த்தனை செய்து தீய எண்ணங்களை விடுவிப்பார்கள். திரும்ப வந்து ரெண்டாவது நாள் ஹோலி அன்னைக்கு வந்து வண்ணங்களின் திருவிழா, குலால் அப்படின்ற பல வண்ண பொடிகளை தூவி கொண்டும் நீர் பீச்காரி, water gun and water balloon, அதில் வந்து வண்ண நீர் நிரப்பி ஒருவர் மீது ஒருவர் அடித்து மகிழ்வார்கள். மகிழ்ச்சி நிறைந்த நன்னாளில் சகோதரத்துவத்தையும் பெரிதும் பாராட்டப்படுகிறது. தமிழகத்தில் வட இந்தியர்கள் குடியேறிய இடங்களில் மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஹோலி கொண்டாடப்படும் இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசம், மதுரா, விருந்தாவன், இந்த கிருஷ்ண பகவான் புனித இடங்களில் மிகப்பெரிய அளவில் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. லத்மார் ஹோலி என்ற பெயரில் பெண்கள் ஆண்களை குச்சியால் விளையாட்டாக அடிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடக்கும். ராஜஸ்தான், ஜெய்ப்பூர், உதய்பூர் மகாராஜாக்களின் அரண்மனைகளில் சிறப்பு கொண்டாட்டங்கள் நடைபெறும். பஞ்சாபில் ஹோலி மோகா அப்படின்ற சீக்கியர்கள் வந்து ஹோலி கொண்டாட்டம் வீரத்தை குறிக்கிறது. பிறகு வந்து ஹோலிக்கு வந்து சிறப்பான உணவுகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குஜியா என்று இனிப்பு சமோசா அதை செய்வாங்க. பக்கோடா கடலை மாவினால் செய்வது, தண்டாய் பால் மசாலா கலந்த பானம் பருகி மகிழ்வர். ஹோலி பண்டிகை எதுக்கு கொண்டாடுறோம் அப்படின்னா, நல்லவை தீமையின் மீது வெல்லும். வாழ்க்கை முழுதும் வண்ணமயமான நினைவுகளுடனும் அனைவரும் இணைந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக கொண்டாடப்படுகிறது. மகிழ்ச்சி, மன்னிப்பு மற்றும் புத்துணர்ச்சியும் மனித உறவுகளை உறுதிப்படுத்தும் ஒரு வாய்ப்பாக இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. Happy Holi all. See here. Happy Holi. Swaran Arya Art.